ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி பெண்மையை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேங்க. துன்பங்களை தனக்குள்ளே சுமந்து சுமந்து இன்பத்தை உறவுகளுக்குள் பகிர்ந்து பகிர்ந்து இறப்பு வரை தன்னலம் மறந்து குடும்ப நலம் காண ஒளித்தரும் மெழுகாகவே கரைந்து விடுகின்றாள். தினம் தினம் ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கவலைகள் மனதில் வைத்து கொண்டு எதுவுமே நடக்காதது போல வெளியில் புன்னகைக்கும் பெண்கள் என்றுமே பேரழகுதான். புரியாத புதிரில்லை பெண்மை. பண்போடும் அன்போடும் அனைத்து கண்ணியத்தோடும் சுயமரியாதையுடன் கனவுகளுக்கு வழி கொடுத்தால் இல்லத்திலும் சரி இவ்வுலகத்திலும் சரி ஏற்றம் தரும் மாற்றம் புரிந்து இகம் உயர்த்தும் பேரதிசயம் பெண்மை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். காராமணி முருங்கைக்காயெலாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சுருக்காங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு போட்டு சாதத்தை பிசைஞ்சு வச்சுருக்கேன். போமோகிரானேட் வச்சுருக்காங்க. வெண்டைக்காய் பொரியல், முட்டை வச்சு வச்சுருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டா ரைஸ் கஞ்சி துவையல் தாங்க. பாய்.